நிறுவனத்தின் இணைப்பாளரும் மற்றும் பிரதி இணைப்பாளர் மற்றும் திட்டத்தின் இணைப்பாளர் மேலதிக விளக்கங்களை வழங்குவதற்காக ஏஹெச்ஆர்சி நிறுவனத்தின் பிரதி இணைப்பாளர் அவர்களிடம் இந்நிகழ்வினை ஒப்படைக்கின்றேன்.
மற்றும் ஏஹெச்ஆர்சி நிறுவனத்தினுடைய இணைப்பாளர் அவர்களே, இந்த திட்டத்திற்கு உடன் சமூக அனைவருக்கும் வருடங்களையும் தாண்டி கிழக்கு மாகாணத்தில் பலதரப்பட்ட மனித உரிமை சார்ந்த பணிகளை வந்து நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அதை தாண்டி நாங்கள்.
இருக்கிறது. ஏஹெச்ஆர்சி நிறுவனம் ஏன் இந்த ஊடகவியலாளர்களுடன் இணைந்து சில வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேணும் என்ற கட்டாயம் என்ன, தேவை என்ப என்ன என்பது தொடர்பாக, குறிப்பாக எமது ஏஹெச்ஆர்சி நிறுவனத்தை பொறுத்தவரையில் ஆரம்பிக்கப்பட்டு நாலு வருடங்கள் ஆனாலும் கூட இங்கே பணியாற்றுகின்ற அல்லது சேவை புரிகின்ற செயற்பாட்டாளர்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு இருபத்தைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் இந்த இலங்கையிலே ஏற்பட்ட எங்களோட ம வடகிழக்கு மக்களின் அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்களுக்காக பல காலமாக பல இடங்களில் பல தடங்க தளங்களில் பணியாற்றியவர்கள். அந்த அடிப்படையில் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்றைக்கு எழுபத்தாறு வருட காலமாக தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்கள் அல்ல தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனப்பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரைக்கும் அந்த இத்தனை வருடங்கள் கடந்தும் அந்த தேசிய இனப்பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வு இன்று வரைக்கும் எட்டப்படாத ஒரு.